வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் நாலு ஏக்கர் மெட்டல் ரோடு ஃபேஸிங்கில் சுற்றிலும் ஃபென்சிங்கு, தனி சர்வீஸ், போர்வெல் தொட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஃபென்சிங் இருக்குதுங்க. மரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது வயதான தென்னை மரம்ங்க, இலை மரம்ங்க. அருமையான நல்ல காய்ப்பு திறனோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. மரமெல்லாம் பாருங்கள், அப்படியே பூ மாதிரி விரிஞ்சிருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல காய்ப்பு திறனோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நாலு ஏக்கர் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி போர்வெல் சப்பு ஓடுதுங்க. அது இல்லாமல் இபி சர்வீஸ் தனிங்க. அது இல்லாமல் தொட்டி தனி, ஒன்றரை லட்சம் லிட்டரு தொட்டிங்க. பெரிய தொட்டி. சப்பில் பாருங்கள், தண்ணி நிற்காமல் விழுந்துகிட்டே இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நிற்காதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஃபைனலாக ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா லேண்ட் ஓனர் கேட்குறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி எம்டி லேண்டே ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு விற்றுட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி இது ஒரு தோப்பே அந்த பட்ஜெட்டில் வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு குறைவான விலையில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல சேஃப்டியான ஏரியா, ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அளவு வயதில் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு எம்டி லேண்டு ரோடு ஃபேஸிங்கில் வாங்குகிற ரேட்டுக்கு இந்த தோப்பே உங்களுக்கு கிடச்சிருங்க. அந்தளவுக்கு ஒரு லோ அளவான பட்ஜெட்டில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு தென்னந்தோப்பு. இந்த வ பூமி பிடிச்சவங்க நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.